ஹாய் எவரிபடி, வேட்டையன் படத்தின் மொத்த வசூல் 426 கோடி யுனைடெட் பிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் அதிரடியாக வெளியிட்டுள்ளது. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேட்டையன் தான் நம்பர் 1 ஃபிலிம் 2024ல தமிழ் சினிமாவில் அதிக வசூல் செய்த படமா அறிவிக்கப்பட்டது. எவ்வளோ வசூல் செய்தது அவங்க அறிவிக்கல. இப்போ எந்தெந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணுச்சு அப்படின்னு அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அவங்க அசோசியேஷன் மூலியமா இப்போ அந்த தகவலை கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. உங்களுக்கே தெரியும், 2024ல தலைவருடைய வேட்டையன் படம் நம்ம சொல்லியிருந்தோம் 500ல இருந்து 550 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா கண்டிப்பா தலைவருடைய படத்துக்குனாலே கொஞ்சம் வசூலை கம்மி பண்ணி தான் சொல்லுவாங்க. இது வரலாறு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் எவ்வளவுதான்பா வசூல் பண்ணுச்சு அப்படின்னு எல்லாருக்குமே புரியாத புதிரா இருந்துச்சு. இந்த படத்துடைய வசூல் பாத்தீங்கன்னா மழையினால கொஞ்சம் தடைப்பட்டது, அது உண்மைதான். ஏன்னா கனமழை, உங்களுக்கே தெரியும், யாருமே தேட்டருக்கு போக முடியல. இருந்தாலும் அங்க ஆடியன்ஸ் பாத்தீங்கன்னா ரெயின் கோட் போட்டுக்கிட்டு மழை கொடை எடுத்துக்கிட்டு மழையில பொருட்படுத்தாம தலைவர் படத்தை போய் பார்த்தாங்க. அந்த வீடியோஸ்லையும் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புக் my ஷோவை அதிரடியா அறிவிச்சாங்க. இப்பொழுது இவ்வளோ டிக்கெட் சேல்ஸ் ஆயிடுச்சு, Vettaiyan will be come back அப்படின்னு அவங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, நீங்க பார்த்துருக்கலாம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் உண்மையாலுமே ஒரு பெரிய வேட்டையை நடத்துச்சு அப்படின்றது மட்டும் உண்மை. ஆனா அப்போது வந்த சுச்சுவேஷன் என்னன்னா, இந்த லைக்கா நிறுவனம் பண்ணது என்னன்னா, அவங்க 2-3 நாள்லயே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட், அதாவது ஒரு 250 கோடி அப்படின்னு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க அறிவிக்கவே இல்லை. அதனால பாத்தீங்கன்னா இந்த ஹேட்டர்ஸ்க்குலாம் அது ஒரு சான்ஸாக போயிடுச்சு. என்னன்னா வெறும் 250 கோடி தான் வசூல் பண்ணுச்சு அப்படின்ற போல அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, பேசுறவங்க பேசிட்டு போட்டோம், அவங்க மனசு சாந்தி அடையட்டும் அப்படின்னு நம்மளும் விட்டுட்டோம். ஆனா அதுக்கான உண்மையான வசூலை நம்ம போட்டிருந்தோம். அதாவது இந்த படம் பாத்தீங்கன்னாக்கா 500ல இருந்து 550 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம சேனல்ல. இல்லைன்னா நீங்க போய் பாருங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பேசுனாங்க, கோர்ட்டு தான் வந்து அந்த வேட்டையன் படத்தை தும்சம் பண்ணிடுச்சு அப்படி இப்படின்னு அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. எது எப்படியோ சரி பேசுறவங்க பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். இப்போ கோர்ட்டுடைய வசூலும் வந்திருக்கு, அதையும் நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கோர்ட்டு படம் வேட்டையனை முந்திடுச்சு அப்படின்னு பேசுனாங்கல்ல, கொஞ்ச நாள் கூட அது எடுபடல. அவங்க அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா யுனைடெட் பிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் அவங்க அதிரடியா அறிவிச்சாங்க, இல்ல தமிழ்ல அதிக வசூல் செய்த படம் வேட்டையன் தான் அப்படின்னு அதிரடியா அறிவிச்சாங்க. ஆனா எவ்வளவு வசூல் பண்ணுச்சு அப்படின்னு அவங்க அறிவிக்கல. இப்போ எவ்வளவு வசூல் பண்ணுச்சு அப்படின்னு ஒரு ஒரு படத்துடைய அந்த டீட்டெயில்ல அவங்க அற்புதமா இதை பாருங்க, இதை இணைச்சிருக்க பாருங்க. Highest grossing Indian movie Pushpa 2 1835 crores இது வசூல் பண்ணியிருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்கி 1200 crores வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீ 2 இது 874.58 கோடி வசூல் பண்ணியிருக்கு. வேட்டையன் 426 கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. தேவாரா 421 கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. புல்புலே 3 417 கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. சிங்கம் எகைன் 389 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஃபைட்டர் 444 கோடி வசூல் பண்ணியிருக்கு. அமரன், இது நம்ம தமிழ் படம் தான், இது 335 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஹனுமன் 285 கோடி வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் தாங்க GOAT, the greatest of all time, இதுதாங்க லாஸ்ட் டைம் 282 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. இவ்வளவுதாங்க அவர் வசூல். அதாவது விஜய்க்கு 200 கோடி தான், அதுக்கு மேல அவருக்கு வந்து கெப்பாசிட்டி கிடையாது. கமலஹாசனுக்கு 100 கோடி தான், அதுக்கு மேல கெப்பாசிட்டி கிடையாது. அதாவது ஏன் விக்ரம்ல கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் லோகேஷ் அவர்கள். லியோல கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் லோகேஷ் அவர்கள். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். லோகேஷால தான் கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒழிய. ஆனா இவங்க படுத்துற பாடு சமூக வலைதளங்கள்ல நாங்க தான் கிங்கு, நாங்க தான் அது, நீங்க தான் இது, பாருங்க உண்மை வெளியே வந்திருக்கு. அதாவது கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளவுதான். ஆனா என்ன வசூல் அப்படின்றத கரெக்டா அவங்க அறிவிச்சிருக்காங்க. தலைவருடைய படம்னாலே கொஞ்சம் கம்மியா தான் சொல்லுவாங்க. ஆனா மத்த நடிகருடைய படங்க கொஞ்சம் அதிகமா தான் சொல்லுவாங்க. ஏன்னா தலைவர் மேல இருக்கிற அந்த பொறாமை, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அந்த நடிகர் கொடுக்குற அந்த கோல்டு காயின் அவங்க சொம்பு தூக்குவாங்க, அவ்வளவுதான ஒழிய உண்மையான வசூலை என்னைக்குமே தலைவருடைய உண்மையான வசூலை வெளியே சொல்ல மாட்டாங்க. அது ப்ரொடக்ஷன் ஹவுஸா இருக்கட்டும், அது இந்த ட்ரேக்கர்ஸ்கெல்லாம் இருக்கட்டும். ஆனா தலைவருக்கு கார் கிஃப்ட் கொடுப்பாங்க, அப்புறம் எக்ஸ்ட்ரா பைசா கொடுப்பாங்க, இதெல்லாம் தண்ணுவாங்க. ஆனா தலைவருடைய உண்மையான வசூலை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னே தெரியல. உண்மையான வசூலை சொல்லுங்கப்பா, இதுல என்னப்பா இருக்கு, நாங்களும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறோமே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் உங்களுக்கே தெரியும். இந்த வேட்டையன் படத்துக்கு அவங்க கறி விருந்து வச்சு அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க எந்த படத்துக்குமே கறி விருந்து வச்சதே கிடையாது, கொண்டாடியதே கிடையாது. அதாவது பட வெற்றி விழாவை கொண்டாடியதே கிடையாது லைக்கா நிறுவனம். உங்களுக்கே தெரியும், அடுத்தடுத்த படங்கள் அவங்களுக்கு தோல்வி. அதாவது இந்தியன் 2ல அவங்க வரலாறு காணாத இழப்பை சந்திச்சிருந்தாங்க. ஆனா வேட்டையன் படம் வந்து அந்த இழப்பெல்லாம் அவங்களுக்கு சரி கட்டுச்சு. இருந்தாலும் இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவங்க தலைவர்கிட்ட படம் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா தலைவர் வந்து நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா அவங்க மேலே வருவாங்க. இன்னும் தலைவரை வச்சு நிறைய படங்கள் எடுப்பாங்க அப்படின்றது மட்டும் நம்ம உறுதியா சொல்லுவோம். இந்த திருந்தாத ஜென்மங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். ஆவுனா தலைவரை நாங்கள் மிஞ்சிட்டோம், அவ்வளோ மிஞ்சிட்டோம், இவ்வளோ மிஞ்சிட்டோம். இந்த கமல் ரசிகர்னு சொல்கிறேன், இந்த விஜய் ரசிகர் தான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒன்று மட்டும் நாங்கள் சொல்லிக்கிறேன், ஏதோ 4 படங்கள் நடித்து வெற்றியால் மேலே வந்தவர் கிடையாது. இவர் நடித்த அத்தனை படங்களும் வெற்றி. 50 ஆண்டுகளாக அவர் கடின உழைப்பு, 5 தலைமுறையை கவர்ந்து இழுக்கப்பட்ட ஒரு மனிதர் superstar rajinikanth அவர்கள். 4 திசைகளிலும் வென்று வந்தவர் அன்பு தலைவர் superstar rajinikanth அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கும் அதிக வசூல் செய்தவர் 2.0 உங்களுக்கு தெரியும். அதிக நாள் ஓடிய படம் சந்திரமுகி, அதுவும் உங்களுக்கு தெரியும். அதை திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சும் எப்படி தான் நீங்க தலைவரை மிஞ்சிட்டோம், அவரை மிஞ்சிட்டோம், இவரை மிஞ்சிட்டோம், என்னையா இது? வடை சுடுறதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு. என்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, எப்பவும் சரி, தலைவரை நீங்க மிஞ்சவும் முடியாது. இதை எழுதி வச்சுங்க. அவருடைய படம் தான் அவர் மிஞ்சி போய்கிட்டே இருப்பாரு. இப்போ அடுத்ததா கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வருது. யார் யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.